உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்மிய தமிழ் உறவுகளுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இலங்கையை பொறுத்தவரையில் அரசியல் தளத்தில் ஒரு விஷயம் மிக உன்னிப்பாக பார்க்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பலரையும் முகம் சுளிக்கவும் வைத்திருக்கிறது. அது ரஞ்சன் ராமநாயக்கா வெளியிட்டிருந்த ஒரு பிரத்யேக தகவல் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த தகவல் அடிப்படையில் உற்று நோக்கினால் இலங்கையினுடைய அமைச்சர்களுக்கு கொகைன் இறக்குமதியில் தொடர்பிருப்பதாக அவர் ஒரு அறிக்கை வாயிலாக ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் அந்த தகவலை அவர் குற்ற புலனாய்வு பிரிவினரிடமும் வழங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சபாநாயகரிடமும் இந்த எழுத்து மூல அறிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. ரஞ்சன் ராமநாயக்காவின் கூற்றுப்படி இலங்கையின் அரசியலில் இருக்கின்ற 225 அமைச்சர்களில் 25 பேருக்கு நேரடியாக இந்த கொகைன் போதைப்பொருள் வர்த்தகத்தோடு தொடர்பு இருப்பதாக சொல்கிறார். அந்த அமைச்சர்கள் இப்போது ஆட்சியில் இருக்கும் அமைச்சர்களாகவும் இருக்கலாம், கடந்த ஆட்சியில் இருந்த அமைச்சர்களாகவும் இருக்கலாம் என்று பொத்தம் பொதுவாக ஒரு தகவலை வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார் அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கா. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவரான மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய வாயை திறந்திருக்கிறார். பொத்தம் பொதுவாக மொத்த அரசியல்வாதிகளையும் குற்றம் சாட்டுவது என்பது உகந்ததல்ல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிற அந்த நேரத்தில், குறிப்பாக தனது ஆட்சியில், அதாவது முன்னைய ஆட்சி காலத்தில் நிச்சயமாக இவ்வாறு அமைச்சர்கள் இருந்திருக்க வாய்ப்பேதும் இல்லை என்று சொல்லி அவருடைய கருத்து அமைகிறது. அதே நேரத்தில் இந்த ஆட்சியில் இருந்தால் நாட்டையும் இந்த கொகைன் போதைப்பொருள் வர்த்தகத்தையும் யாராலையும் மட்டுப்படுத்த முடியாது, நாட்டையும் காப்பாற்ற முடியாது என்று வெளிப்படையாகவே மஹிந்த ராஜபக்ஷ ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். முந்தைய அரசாங்கத்தில் கொகைன் போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் இருந்தார்கள் என்று ரஞ்சன் ராமநாயக்க சொல்லியிருக்கின்ற கூற்றும் மஹிந்த ராஜபக்ஷவின் கூற்றும் இந்த இடத்தில் முரண்பட்டு நிற்கிறது. இதே நேரத்தில் தமிழ் அரசியல் தலைமைகளோ அல்லது முஸ்லிம் அரசியல் தலைமைகளோ இது தொடர்பில் எந்த விதமான ஒரு வாத பிரதிவாதங்களையும் முன்வைக்கவில்லை. இந்த விஷயத்திற்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்ற வகையில் தான் அவர்களுடைய நிலைப்பாடு இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தை சிந்தித்தே ஆக வேண்டும். கொகைன் போதைப் பொருள் மட்டுமல்ல, இலங்கையை பொறுத்தவரைக்கும் என்னும் ஹெரோயின், கஞ்சா போன்ற போதைப் பொருள் பாவனையும் அதிக அளவில் பாடசாலை மாணவர்களை சீரழித்த நிலையில் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இடத்தில் இந்த போதைப் பொருள் பாவனை அல்லது போதைப் பொருள் வர்த்தகம் எங்கிருந்து நாட்டுக்குள் பரவலாக்கப்படுகிறது என்ற ஒரு கேள்வி உங்கள் மத்தியில் எழலாம். நிச்சயமான அதற்கான ஒரு விடையை நாங்கள் தேடி பயணிக்கின்ற இந்த தருணத்தில் இதோடு சம்பந்தப்பட்டவர்கள் ஒன்று அரசியல்வாதிகளாக இருக்க வேண்டும், அல்லது வியாபாரிகளாக இருக்க வேண்டும், அல்லது அரசியல்வாதிகளினுடைய உதவியோடு வியாபாரிகள், அதுவும் பெரிய வியாபாரிகள் இந்த போதைப் பொருட்களை நாட்டுக்குள் கொண்டு வந்திருக்க வேண்டும். இவ்வாறான ஒரு சந்தேகம்தான் எழுகிறது. இதற்கான ஆதாரபூர்வமான சில விஷயங்களும் இதற்கு முன்னதாக நிகழ்ந்திருக்கிறது. 2016ஆம் ஆண்டு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் கொகைன் பொருட்கள் கிட்டத்தட்ட கொழும்பினுடைய புறநகர் பகுதிகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு கப்பல் இவ்வாறான இடங்களிலே வந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. 2017ஆம் ஆண்டு தரவின்படி கிட்டத்தட்ட பார்த்தீர்கள் என்று சொன்னால் 1117 கிலோகிராம் கொகைன் மட்டும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. 6 கொகைன் கடத்தல்கள் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. 1117 கிலோகிராம் கொகைனுடைய சாதாரண விலையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் 140 மில்லியன் டாலர்கள். இந்த 140 மில்லியன் டாலர்களை கொகைன் வியாபாரத்தில் முதலீடு செய்ய முடியுமான முதலைகள் யார் என்று பார்த்தால் நிச்சயமாக பெரு வர்த்தகர்களாக இருக்க முடியும் அல்லது அரசியல்வாதிகளாக இருக்க முடியும் என்பதுதான் பொதுவெளியில் எல்லாராலும் பேசப்படுகின்ற ஒரு விஷயம். இதே நேரத்தில் தான் ரஞ்சன் ராமநாயக்கா தன்னுடைய கருத்துப்படி அரசியல்வாதிகளுக்கும் இதற்கும் நேரடி தொடர்பு இருப்பதாக ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த கொகைன் வியாபாரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் பெருவியாபாரிகள், அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது. நிச்சயமாக பாதாள உலக குழு கூட்டமும் இதோடு இணைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தக்ஸ் நிச்சயமாக இவர்கள் எவ்வாறு இணைந்திருக்கிறார்கள் சொன்னால் இதோடு சம்பந்தப்பட்ட சில ஆதாரபூர்வமான விஷயங்கள் வெளியாகி இருக்கிறது. அண்மையில் துபாயில் மாதுரங்கே மதுஷ் கைது செய்யப்பட்டார். அவரது சகாக்கள் இலங்கையில் கைது செய்யப்பட்டார்கள். இதே நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கும் இவர்களுக்கும் இடையே இருக்கின்ற தொடர்பு இங்கே அம்பலமாகி இருக்கிறது. எனவே கொகைன் போதைப் பொருட்கள் இலங்கைக்குள் வருவதற்கு முக்கியமாக காரணமாக இருப்பவர்கள் அரசியல்வாதிகள் அப்படி என்றொரு நிலைப்பாட்டுக்கு ரஞ்சன் ராமநாயக்கவினுடைய கூற்றின் அடிப்படையில் நாம் வந்துவிடலாம். அரசியல்வாதிகளினுடைய சுய லாபத்திற்காகவும் பெரு வியாபாரிகளினுடைய பண முதலீட்டுக்காகவும் பண சம்பாத்தியத்திற்காகவும் இந்த கொகைன் போன்ற போதைப் பொருட்கள் நாட்டின் உள்ளே இறக்குமதி செய்யப்படுகின்றன. இது சாதாரணமாக பள்ளியில் பயில்கின்ற மாணவர்களுடைய வாழ்க்கையை மிகவுமே கெடுத்து சீரழித்து சின்னாபின்னமாக்கி விடுகிறது என்பதுதான் இப்பொழுது நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய உண்மை. குறிப்பாக வடக்கு கிழக்கில் கூட போதைப்பொருள் பாவனையில் மாணவர்கள் சிக்கி தவிப்பதாக பலதரப்பட்ட தகவல்கள் எம் கைவசம் இருக்கின்றன. இந்த நிலையில் இந்த போதைப்பொருள் கும்பலை, இந்த இணையமைப்பை, இந்த வலையமைப்பை எவ்வாறு அழிக்க வேண்டும் என்பதை அரசு சிந்திக்க வேண்டும் என்பது அனைவரதும் கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதையும் கடந்து பாடசாலை மட்டங்கள்ல போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக பல செயல் திட்டங்களை அரசு முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த போதைப் பொருள் பாவனையோடு தொடர்பு பட்ட அமைச்சர்களை தண்டித்து அவர்களுக்கு மரண தண்டனை போன்ற உச்சபட்சமான தண்டனையை வழங்கினால் மட்டும்தான் நடைமுறையில் இருக்கும் அரசு மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும் என்பது நிதர்சன உண்மை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வணக்கம்.